இந்த மாதிரி அடிக்கிற மழைக்கு சூடாக உளுந்தங்கஞ்சி குடிக்கலான்னு நம்ம Erode பஸ் ஸ்டாண்ட் பிஎஸ்ஆர் பக்கத்தில் லொக்கேட்டாக இருக்க முருகன் விலாஸ் தான் போயிருந்தேன். அண்ணா சுட சுட போட்டு கொடுத்துருந்தாரு. நான் எப்போவுமே பஸ் ஸ்டாண்டு தான் இங்கே ட்ரை பண்ணுவேங்க. நீங்களும் வந்தால் ட்ரை பண்ணுங்கள், உடம்புக்கு ரொம்ப நல்லது. டேஸ்ட்டு பற்றி சொல்லவே தேவையில்லை, அல்டிமேட்டாக இருந்துச்சுங்க. நெக்ஸ்ட்டு கொஞ்சம் காரமாக ட்ரை பண்ணலான்னு முட்டை செட்டு வாங்கியிருந்தேன். கூட நம்ம ராஜா ப்ரோ வந்திருந்தாரு. இந்த அண்ணா ஒரு 12 வருஷமாக சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. நீங்கள் பஸ் ஸ்டாண்ட் சைடு போனீங்க கண்டிப்பாக இங்கே ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஸ்பாட்டும் கூட. இந்த மாதிரி வீடியோஸ் தெரிஞ்சுக்க நம்ம பேஜை நீங்கள் ஃபாலோ பண்ணாமல் இருந்தால் மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க.